அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மாரி செல்வி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எனது பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். பருவம் 3, தமிழ் புத்தகம். செய்யுள் சிறுபஞ்ச மூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்தனையாம் ஏற்று அரைத்தல், பண்வனப்பு கேட்டால் நன்னென்றால் கிழர்வேந்தன் தன்னாடு விட்டான் நன்னென்றால் வனப்பு. காரியாசான். சொல் பொருள்: வனப்பு அழகு, கண்ணோட்டம் இரக்கம், இத்துணை இவ்வளவு, வேந்தன் அரசன், வேட்டான் வருத்தமாட்டான், பண் இசை. பாடல் பொருள்: கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்தல், காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டிச் சொல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல், இசைக்கு அழகு அதனைக் கேட்பவர் என்று எனச் சொல்லுதல், அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்கள் வருத்தப்பட மாட்டான் என்பதாகும். நூல் குறிப்பு: பதியெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று சிறுபஞ்ச மூலம். கண்டங்கத்தரி, சிறுவாத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகைகள் வேர்கள் உடல் நோயை தீர்க்கின்றன. அதுபோல இந்த நூலின் ஒவ்வொரு பாடலும் கூறப்படும் 5 கருத்துக்கள் மக்களின் மனநோயை தீர்ப்பவனாக உள்ளன. ஆகையால் 5 கருத்துக்கள் மக்களின் மனநோயை இந்த நூலில் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. இந்த நூல் இயற்றியவர் காரியாசான். நன்றி, வணக்கம்.